வணக்கம் நண்பர்களே. நேற்று பார்த்தீங்கன்னா நம்ம குட்டி டாமிக்கும் ஜிம்மிக்கும் வேக்சின் போட போனோம். வேக்சின் போட்டாச்சு நேற்று. வேக்சின் போட்டதை வீடியோ எடுக்க மறந்துட்டேன் நான். அடுத்து என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தப்போ தான் வீட்டுக்கு பூ வாங்கலாம்னு ஐடியா வந்துச்சு. அப்படியே மார்க்கெட் பக்கம் வண்டி எடுத்துகிட்டு வந்தோம். வர வழியில் அப்படியே ரோட்டில் நம்ம டாமி ஃப்ரண்ட்டில் உட்காந்துட்டு வேடிக்கை பார்த்துட்டே வந்தான். ஒவ்வொரு கடையாக பார்த்துட்டு அப்படியே பைக்ஸு சவுண்ட்ஸு எல்லாம் அனலைஸ் பண்ணிட்டு இருந்தான். அப்புறம் அந்த பூ மார்க்கெட்டுக்குள்ளே நேராக போனோம். பூ மார்க்கெட்டுக்கிட்ட வரும்போது சிக்னலை கிராஸ் பண்ணி கொஞ்சம் தள்ளி வந்தோம். அங்கேருந்து வரும்போது அப்படியே பொம்மை கடை இதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டே வந்தேன். அந்த பூ மார்க்கெட்டுக்குள்ளே நுழைஞ்சோம். வண்டியை நிப்பாட்டிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே பேசிகிட்டு இருந்தோம். அப்புறம் டாமி ஜிம்மி கூப்பிட்டு அப்படியே சின்ன வாக்கிங் போயிட்டு அப்படியே ஃப்ளவர் ஷாப்பெல்லாம் சுற்றி பார்த்தோம். நல்லா ஒவ்வொரு ஃப்ளவர் ஷாப்பாக பார்க்கும்போது ஒரு 4 ரவுண்டு 5 ரவுண்டு அதையே சுற்றி பார்த்தோம். ஒவ்வொருத்தவங்களும் அப்படியே இதாக நம்ம பப்பீஸை ரெண்டையும் வேடிக்கை பார்த்தாங்க. ஏன்னா இதையும் வாக்கி கூப்பிட்டு வராங்க, நம்ம பூ மார்க்கெட்டுக்கெலாம் இதை கூப்பிட்டு வராங்க அப்படின்னு பார்க்குற மாதிரி இருந்துச்சு.
அப்புறம் பூ மார்க்கெட்டுக்குள்ளே ஃபுல்லாக சுற்றினோம், ஒவ்வொரு கடையாக பார்த்தோம். ஒரு போலீஸ்காரர் இருந்தானா, எதுக்குடா டாகை உள்ளே கூப்பிட்டு வந்தீங்க, வாக்கிங் இதெல்லாம் எதுக்கு வாக்கிங் கூப்பிட்ருங்க, பூ மார்க்கெட்டுக்குள்ளே எதுக்கு கூப்பிட்ருங்க அப்படின்னாரு. அவர்கிட்ட நாங்கள் வேக்சின் போட்டு அப்படியே பப்பீஸை கூப்பிட்டு வந்தோம், வேறு வழி இல்லை, அதனால இங்கிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம். சரி சரி பார்த்து பத்திரமா கூப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொன்னார் அவர். அதான் ஃப்ரெண்ட்ஸ், பூ மார்க்கெட்டை விட்டு கிளம்பலான்னு ஐடியா வந்துச்சு. அப்புறம் ஒரு 2 தடவை பூக்கடையை சுற்றி பார்ப்போம்னு திருப்பி 2 தடவை சுற்றினோம். நல்லா சுற்றிட்டு அப்படியே வந்து வெண்டைக்காய் விதையும் பலாப்பழ மரத்துக்கு உரமும் வாங்கிட்டு வந்தோம். அப்புறம் பைக்கில் ஏற்றி ஜிம்மி பின்னாடியும் டாமி ஃப்ரண்ட்லேயும் உட்காந்துருந்தான். ஜிம்மி பயமாகவே உட்காந்துருந்தான், பயத்திலே உட்காந்துருக்கான் பாவம். என்ன பண்ணுறது, ஃப்ரண்ட்டில் உட்கார்றதுக்கு ரொம்ப பயப்படுவான் ஜிம்மி, அதனால தான் பேக்கில் உட்கார வச்சிருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், டேரெக்டாக வீட்டுக்கு வந்தாச்சு. வாய்ஸ் எப்படி உங்களுக்கு பிடிச்சான்னு தெரியும், இருந்தாலும் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சார், லைக் பண்ணுங்கள், விருப்பம் இருந்தால் பண்ணுங்கள், இல்லைன்னா விட்டுருங்க. சரி, thank you friends. ஏடா பைத்தியக்காரத்தனமாக அப்படி தான் பண்ணுறாங்கன்னு யோசிப்பீங்க.